Vishal சார், இப்போ நடிகர் சங்க செயலாளர் ஆகிட்ட பொறுப்பு எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு ஃபீல் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு Vijay படம் வருது, அவர் கூட மோத வேணாம்னு முன்னாடியே விடுறீங்க.
சரி.
எப்போதும் நீங்கள் Vijay படம் வர்றப்போ உங்கள் படத்தை விடுவீங்க. அதே மாதிரி Illayathalapathy, புரட்சி தளபதினு கொஞ்சம் நாள் இந்த ஓடிட்டு இருந்தது.
இல்ல, அதே கோயின் இந்த ஒரு படம் பண்ணும்போது நம்ம எந்த தேதியில ஆரம்பிக்கிறோம், எந்த தேதியில முடியுது, எந்த தேதி நெருங்கி வருது ரிலீஸ்க்கு அப்படின்னு தான் பார்ப்போம். இவரோட மோதணும் அவரோட மோதணும்னு என்னைக்குமே பூஜை போட்டதில்லை, தேங்காய் வாங்கினதில்லை. இது இயல்பா நடக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நான் மோதணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணல. அந்த தேதிக்கு படம் இப்ப நாங்க இன்னொரு தயாரிப்பாளர் எப்படி அவரோட படம் கரெக்டான தேதிக்கு வரணும்னு ஆசைப்படுறாரோ அதே மாதிரி தான் நாங்களும் ஆசைப்படுவோம். இந்த படம் பொறுத்த வரைக்கும் பொங்கல் வடிவேலனை வச்சுக்கிட்டு நீங்க சொன்னீங்களே, இப்ப கேள்வி கேட்டார், இவ்வளோ அதாவது பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நேரத்துல வந்து எப்படி படம் பார்க்க வருவாங்கன்னு. அதே தான் எங்களுக்கும் தோணுச்சு நவம்பர் மாசத்துல. வடிவேலனை வந்து அந்த அவ்வளோ சுவாரஸ்யமா வந்திருக்கு படம். அந்த அந்த வாய்ப்பை வந்து சும்மா ஒரு சாதாரண டேட்ல ரிலீஸ் பண்ணி அதை இழக்கக்கூடாது, எல்லாருக்கும் போய் சேரணும், அதுதான் ஒரு நோக்கம். ஸோ பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணா டெஃபினட்டா வந்து ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு ஃபெஸ்டிவல்னா அஞ்சு நாள் விடுமுறை கண்டினியூஸா வருதுனால எல்லாரும் போய் தியேட்டர் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. நம்ம வீட்டுல என்ன நடக்குதோ அதுதான் எல்லார் வீட்லயும் நடக்கிறது தான், ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான். அது பொங்கல் நோக்கி பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டா ஒரு விண்டோ ஓப்பன் ஆச்சு டிசம்பர் இருபத்தி மூணு, உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒரு ஒரு திரைப்படம் தள்ளி போனதுனால எங்களுக்கு இந்த நெக்ஸ்ட் இப்போ டுவெண்ட்டி தேர்ட்ல இருந்து ஜனவரி ஃபிஃப்த் வரைக்கும் விடுமுறைகள் இருக்கு, ஸ்கூல்ஸும் சரி காலேஜும் சரி. இந்த நேரத்துல வடிவேலனை நடிச்ச அந்த அந்த படம் வந்து கரெக்டா போய் எல்லாருக்கும் சேரும்னு நம் நம்பிக்கையில பண்ணோம். பட் மத்தபடி இந்த ப இவரோட மோதணும் அவரோட மோதணும்னு ஒரு நாள் கூட யோசிச்சது இல்லை. அது it's never come across.